கார்த்திக் படத்தை பார்த்துவிட்டு சில்கை புகழ்ந்த எம்.ஜி.ஆர். என்ன காரணமா இருக்கும்? புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். சில்க் நடித்த ஒரு படத்தில் அவரது அபாரமான நடிப்பை கண்டு புகழ்ந்துள்ளார். அது என்ன படம்னு தெரியுமா? கார்த்திக் படத்தை பார்த்துவிட்டு சில்கை பாராட்டினார் என்றால் அது என்ன படமாக இருக்கும்? அப்படி என்றால் சில்க் அந்த படத்தில் என்ன நடித்திருப்பார் என்ற எண்ணம் எழுகிறது அல்லவா? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் பொற்காலம் என 80களை தான் சொல்வார்கள். இன்றும் தமிழ் பட பாடல்கள் என்றால் 80 ஹிட்ஸ்களை தான் ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். அந்த வகையிலும் அப்போது எல்லா நடிகர்களும் படங்களிலும் ஹிட் ஆகும். கதை தான் அங்கு பேசும். அந்த வகையில் 1981இல் இரு சூப்பர் ஹிட் திரைப்படங்களை காதல் படங்கள் வெளியாயின. அவற்றில் ஒன்று கார்த்திக் ராதா அறிமுகமான அலைகள் ஓய்வதில்லை. இதை பாரதிராஜா இயக்கினார். படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. இந்த படத்தில் தியாகராஜன், சில்க் ஸ்மிதா முக்கிய கேரக்டர்களில் நடித்திருந்தனர். இளையராஜாவின் இசையில் பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ரகங்கள். அலைகள் ஓய்வதில்லை படத்துக்காக பாரதிராஜாவிடம் மணிவண்ணன் உதவியாளராக இருந்தார். பெண்களுக்கு மிகவும் பிடித்த படங்கள். குறிப்பான இளம் பெண்களை கவரக்கூடிய படங்கள் இவைதான். அலைகள் ஓய்வதில்லை படத்தில் கார்த்திக், ராதா இருவரும் காதலித்து கசிந்து உருகி நடித்திருப்பார்கள். படத்தில் உண்மையான காதல் ஜோடிகளாகவே வாழ்ந்திருப்பார்கள். இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான வேடம் நடிகை சில்க் சுமிதா ஏற்று நடித்திருப்பார். தியாகராஜனின் மனைவியாக படத்தில் வருவார். ராதாவின் மதம் மாறிய காதலுக்கும் தன் கணவருக்கும் இடையில் இவர் போராடும் உணர்ச்சிபூர்வமான நடிப்பு அற்புதமாக இருக்கும். அலைகள் ஓய்வதில்லை படத்தின் முதல் காட்சியை எம்.ஜி.ஆர். பார்த்துவிட்டு சில்க் சுமிதாவை நடிப்பை மிகவும் பாராட்டினார். இந்த படத்தில் சில்க் கவர்ச்சியை காட்டவே இல்லை. சேலை மட்டும் உடுத்தி குடும்பபாங்கான ரோலை ஏற்று நடித்திருந்தார். இந்த படம் 200 நாட்கள் வரை ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தை ஒரே நேரத்தில் தெலுங்கிலும் வெளியிட்டார்கள். இளையராஜாவின் இசையில் ஆயிரம் தாமரை தரிசனம் கிடைக்காதா, காதல் ஓவியம், புத்தம் புது காலை, சரிகமப, தோத்திரம் பாடிய வாடி என் கப்பக்கிழங்கே, வாழ்வெல்லாம் ஆனந்தமே, விழியில் விழுந்து ஆகிய பாடல்கள் பாடியுள்ளன. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.